மனிதரால் முடியாததை செய்து முடித்திட இயேசு உண்டு. நம் நினைவுக்கும் செயலுக்கும் எட்டாத காரியத்தை எளிதாய் செய்து முடிப்பார். நம் நினைவுக்கும் செயலுக்கும் எட்டாத காரியத்தை எளிதாய் செய்து முடிப்பார். முடியாது முடியாதுன்னு சொல்லி கலங்கி தவிக்கிற காரியத்தை எளிதாய் செய்து முடித்தார். இஸ்ரவேல் பாளையங்கள் கலங்கினது. சவுல் கலங்கினான், அப்னேர் கலங்கினான், ஜனங்கள்லாம் கலங்கினாங்க. ஆனால் ஒரு சிறு வாலிபனை கொண்டு வந்து ஒரு சின்ன கல்லில் மிகப்பெரிய அரக்கனை, ராட்சதனை வீழ்த்தி எளிதாக செய்து முடித்து இஸ்ரவேல் ஜனங்களை உயர்த்தினார் கர்த்தர். இன்றைக்கு அதே போல நம்முடைய காரியங்களை எளிதாய் செய்து முடிக்கவர். ஏன்னா அவர் வல்லவர், அவர் வல்லமையானவர், அவருக்கு கடினமான காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமென். விசுவாசப்படுவோமா?